கரூர் தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தீவிர பரப்புரை மேற்கொண்டார். புதுக்கோட்டை, குட்டம், கல்வார்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவருக்கு கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய அவர், மத்திய அரசின் திட்டங்களை கிராமத்திற்கு எடுத்துச் செல்லும் ஒரே கட்சி பாஜக என கூறினார்.
தொடர்ந்து மக்களுக்காக குரல் கொடுத்து பல நல்ல திட்டங்களை, மத்திய அரசு திட்டங்களை நேரடியாக கிராமத்துக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அப்படிப்பட்ட வேட்பாளராக கண்டிப்பாக நான் இருப்பேன். உறுதியா மத்திய அரசு திட்டங்கள் அனைத்தையும் கொண்டு வரோம். உதாரணத்துக்கு சொன்னா 100 நாள் வேலை, 100 நாள் வேலையை கண்டிப்பாக மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற உடனே அதை 150 நாளாக உறுதியாக மாற்றிக் கொடுப்போம். முதல் வாக்குறுதி. இரண்டாவது, உங்க எல்லாத்துக்குமே தெரியுமா, 319 ரூபாய சம்பளத்தை உயர்த்தி கொடுத்திருக்காங்க இந்த 1ஆம் தேதியிலிருந்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.